என் பெயர் கவிதா. எனக்கு 28 வயதாகிறது. என்னை பார்த்தால் ஊரே கண் வைப்பது போல நான் மிகவும் அழகாக இருந்தேன். எனக்கு திருமணமாகி 5 ஆண்டுகள் ஆகிறது. ஆனால் எங்களுக்கு இன்னும் குழந்தை ஏதும் பிறக்கவில்லை. சுரேஷுக்கு குழந்தை பிறக்கும் பாக்கியம் இல்லை என்று மருத்துவர் கூறிவிட்டார். இது எனக்கு தெரியாது. எனது கணவர் சுரேஷ் எனது மாமா பையன்தான். அவர் என்னை பாசமாகவும் அன்பாகவும் பார்த்து கொண்டார். நான் கேட்கும் பொருட்கள் எதுவாயினும் இன்று வரை எனக்கு என்னால் முடியாது என்று அவர் சொன்னதே கிடையாது. என்மேல் அவ்வளவு பாசம். அவர் சொந்தமாக வாட்டர் பாட்டில் கம்பெனி ஒன்று வைத்து நடத்தி கொண்டு வருகிறார். எங்கள் வீட்டில் நாங்கள் இருவர் மட்டும்தான். அத்தை மாமா எல்லாம் சொந்த ஊரில் உள்ளார்கள். எங்களது வாழ்க்கை இப்படி அழகாகவும் சந்தோஷமாகவும் போய்கொண்டிருந்தது. நாங்கள் குழந்தைக்காக எல்லா மருத்துவர்களுக்கும் சென்று கூட எங்களுக்கு குழந்தை பிறக்கவில்லை. காலங்கள் இப்படியே போக எங்களது வாட்டர் பாட்டில் கம்பெனியில் 2 பேர் வேலைக்கு சேர்ந்தனர். அதில் ஒருவர் ரமேஷ். அவனுக்கு 26 வயது ஆகிறது. அவர் கிராமத்திலிருந்து வந்து இங்கே வேலை செய்கிறான். இப்படியே நாட்கள் போக கம்பெனியின் முதலாளியான சுரேஷ் ரமேஷ் நல்லவனா என பார்ப்பதற்காக 2 லட்சம் ரூபாய் பணத்தை ஒரு பையில் வைத்து அவன் வேலை பார்க்கும் இடத்தின் பக்கத்தில் வைத்து விட்டு சென்றான். உடனே ரமேஷ் அந்த பணத்தை எடுத்து சென்று, சார், உங்களது பணத்தை இங்கேயே வைத்து விட்டீர்கள் என்று சுரேஷிடம் கொடுத்தான். பணத்தை கொடுத்த பின் ரமேஷின் மேல் சுரேஷுக்கு நம்பிக்கை வந்தது. அதன் பிறகு ரமேஷிடம்தான் பணத்தை கொடுத்து வைப்பதும் வங்கியில் பணம் போட சொல்வதும் அவனிடம் அந்த வேலைகளை செய்ய சொன்னார். ரமேஷ் இப்படியெல்லாம் வரவு செலவுகளை பார்த்து கொண்டு வந்தான். இப்படியே போக சுரேஷ் ரமேஷிடம் ஒரு அண்ணனை போல பழகி வந்தார். ஒரு நாள் காலையில் கணக்கு கொடுப்பதற்காக ரமேஷ் சுரேஷ் வீட்டிற்கு வந்தார். அப்பொழுது சுரேஷ் வீட்டில் குளித்து கொண்டிருக்க, சரி வரட்டும் என்று அருகில் உள்ள சேரில் அமர்ந்து கொண்டு நியூஸ் பேப்பர் படித்து கொண்டிருந்தார். உடனே கவிதா சுரேஷ் என்று நினைத்து ரமேஷை கட்டிப்பிடித்து முத்தம் கொடுத்தார். ரமேஷ் அதிர்ச்சியில் உறைந்து போகியும் கவிதா அதிர்ச்சியில் உறைந்து போகியும் இருந்தாள். இப்படியே இருவரும் நேருக்கு நேர் பார்த்து கொண்டு செய்வதறியாது திகைத்து போய் நின்றனர். சுரேஷ் குளித்துவிட்டு வெளியே வந்து என்ன என்று கேட்க இருவரும் ஏதும் பேசிக்கொள்ளாமல் நின்றிருந்தனர். உடனே ரமேஷ், இந்த பணத்தை உங்களிடம் கொடுக்க வந்தேன் என்று கூறி பணத்தை கொடுத்தான். சுரேஷ் அதை வாங்கி வை என்று கவிதாவிடம் சொல்லிவிட்டு சென்று விட்டார். ரமேஷிடம் கவிதா அந்த பணத்தை வாங்கி கொண்டாள். ரமேஷ் கம்பெனிக்கு திரும்பி வந்து விட்டான். அன்று கவிதாவும் ரமேஷும் நடந்ததை பற்றி மாற்றி மாற்றி நினைத்து கொண்டே இருந்தனர். இப்படியே சுரேஷ் இல்லாத நேரத்திலும் ரமேஷ் பணம் கொடுக்க வீட்டிற்கு வருவான். இதன் மூலம் பேசுவதும் பழகுவதும் என பழக்கம் ஆரம்பித்தது. நாளடைவில் அது ஒரு படி மேல் போகி அது காதலாக மாறி பேசிக்கொள்வதும் சந்தித்துக் கொள்வதும் என்றிருந்தது.
இப்படியே போக சுரேஷ் ஒரு நாள் வேலை விஷயமாக வெளியூர் செல்ல வேண்டியிருந்தது. கவிதா வீட்டில் தனியாக இருப்பாள் என்று ரமேஷையும் அவனுடன் வேலை செய்யும் கதிர் என்பவனையும் கவிதாவின் துணைக்கு இருக்குமாறு சொல்லிவிட்டு சென்றான். இதுதான் சாக்கு என்று நினைத்த ரமேஷ் அன்றிரவு அங்கு சென்று உறங்கிக் கொண்டிருந்தனர். கவிதா ரமேஷ் நினைத்து உறங்காமல் நினைத்துக் கொண்டிருக்க கதிர் உறங்கும் வரை ரமேஷ் உறங்காமல் விழித்துக் கொண்டிருந்தான். கதிர் உறங்குவதை உறுதி செய்து கொண்டு கவிதாவின் ரூமிற்கு சென்று இருவரும் தனிமையில் இருந்தனர். இப்படியே சுரேஷ் வீட்டில் இல்லாத நேரத்தில் கவிதா ரமேஷை போனில் அழைப்பாள். இப்படியே இருக்க ஒரு நாள் கவிதா வாந்தி எடுத்தாள். சுரேஷ் என்ன ஆச்சு என்று தெரியாமல் அவளை மருத்துவமனைக்கு அழைத்து சென்றான். அங்கு மருத்துவமனையில் பரிசோதனை செய்து மருத்துவர் கவிதா கர்ப்பமாக இருப்பதை உறுதி செய்தார். உடனே சுரேஷ் அதிர்ச்சி அடைந்தான். மருத்துவர் எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை என்று சொன்னார். ஆனால் எப்படி கவிதா கர்ப்பமாக முடியும் என்று நினைத்து கொண்டு குழப்பமாக இருந்தான். உடனே சுரேஷ் ஏற்கனவே பார்த்த மருத்துவரிடம் சென்று நீங்கள் எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை என்று சொன்னீர்கள். ஆனால் எப்படி இது நடந்தது என்று தெரியவில்லை. மேலும் அவனை மீண்டும் ஒரு முறை பரிசோதிக்க சொன்னான். மருத்துவரும் அவனை பரிசோதனை செய்துவிட்டு உனக்கு குழந்தை பாக்கியம் கிடையாது என்று கூறினார். இதனை கேட்ட சுரேஷ் அதிர்ச்சி அடைந்தார். கவிதாவின் கர்ப்பத்திற்கு யார் காரணம் என்று குழம்பி போய் நின்று கொண்டிருந்தான். நடந்ததை பற்றி யாரிடமும் சொல்லாமல் அவன் தன் மனதிலேயே அதனை வைத்து கொண்டான். ஒரு பக்கம் இதற்கு காரணம் யார் என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்று வீட்டையும் வேலை செய்யும் இடத்தையும் கண்காணிக்க ஆரம்பித்தான். சுரேஷ் தன் மனைவி கவிதாவை உயிருக்கு உயிரான காதலியாக அவளை தன்னுடைய இன்னொரு தாய் போல பார்த்து நேசித்து வந்தான். ஆனால் கவிதாவின் அந்த ஏமாற்றத்தை சுரேஷால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இதனாலேயே கவிதாவிடம் கூட கோபத்தை காட்ட முடியாமல் அவளிடத்தில் இருந்து கொஞ்சம் தள்ளியே இருப்பதாக முடிவு செய்தான். கவிதா பேச வந்தாலும் அவளிடம் சரியாக பேசாமல் அவளை விட்டு தள்ளியே இருந்தான். அவளும் சரி கம்பெனியில் ஏதாவது பிரச்சனையாக இருக்கும், அதனால் தான் இப்படி செய்கிறார் என்று அவளும் விட்டு விட்டாள். நாளடைவில் அவனை மன உளைச்சலுக்கு ஆளாக்கி மதுவை குடிக்க ஆரம்பித்தான். இதனால் சரியாக கம்பெனிக்கும் செல்ல முடியாமல் வீட்டிற்கும் செல்ல முடியாமல் அவதிப்பட்டு கொண்டிருந்தான். ஆனால் அவர் ரமேஷை அப்படி நினைக்கவில்லை. இப்படியே சுரேஷ் நிம்மதியை இழந்திருக்க ஒரு நாள் யார் என்று கண்டுபிடிக்க வேண்டும் என்று உறுதியாக இருந்தான். அதே கம்பெனியில் வேலை செய்யும் கதிரை தவறாக நினைத்து கவிதாவின் போனை வாங்கி செக் செய்வது இது போன்ற வேலைகளை செய்து வந்தான். ஆனால் அதில் எதுவும் இல்லை. சுரேஷ் உடனே பணத்தை கொடுத்து வெளியே போய் அண்ணியிடம் பணத்தை கொடுத்து வா என்று சுரேஷ் சொல்ல சரி அண்ணா என்று பணத்தை வாங்கி கவிதாவிடம் வீட்டிற்கு சென்று அண்ணி என்று அழைத்து பணத்தை கொடுத்தான். அவளும் சாதாரணமாக வாங்கி கொண்டாள். அவனும் கொஞ்சம் களைப்பாக இருக்கிறது தண்ணி கொடுங்கள் என்று கூறி தண்ணி வாங்கி கொடுத்தான்.
சுரேஷ் பக்கத்தில் நின்று பார்க்க போனவன் இன்னும் வரவில்லையே என்று வீட்டின் சுவற்றில் நின்று பார்த்தான். அவன் தண்ணீரை குடித்துவிட்டு வெளியே வந்தது அவனுக்கு தெரிந்தது. அப்பொழுது சுரேஷ் அவனுக்கும் இந்த பிரச்சனைக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை என்று முடிவெடுத்தான். பின்பு ரமேஷிடம் பணத்தை கொடுத்து இதை போய் அண்ணியிடம் கொடுத்து வா என்று கூறினான். அவனும் பணத்தை கொடுக்கும் சாக்கில் எப்பவும் போல கவிதாவுடன் தனிமையில் இருப்பதைக் கண்டு அவனுக்கு கோபம் தலைக்கு மேல் ஏறியது. சொந்த வீடு என்று நினைக்கும் என்னிடத்தில் இப்படி செய்து விட்டானே என்று நினைத்து அவனை தீர்த்து கட்ட முடிவெடுத்தான். கவிதாவை சுரேஷுக்கு மிகவும் பிடிக்கும் என்பதனால் கவிதாவிடம் எதுவும் கேட்காமல் கம்பெனியில் ஒரு வேலை விஷயமாக ரமேஷை ஒரு இடத்திற்கு செல்வோம் என்று ஒரு காட்டிற்குள் யாரும் இல்லாத இடத்தில் அடியாட்களை வைத்து உன்னை நான் என் சொந்த தம்பியைப் போல பார்த்தேன். இப்படி செய்ய உனக்கு எப்படி மனம் வந்தது என்று கூற, என்னை மன்னித்து விடுங்கள் அண்ணா, ஏதோ தெரியாமல் செய்து விட்டேன் என்றான். இப்படி செய்த உன்னை என்னால் மன்னிக்கவே முடியாது. எனக்கு நீ துரோகம் செய்துவிட்டாய் என்று கூறி அவனை அடியாட்களை வைத்து கொன்று விட்டான். சுரேஷிற்கு குழந்தை பாக்கியம் இல்லாத காரணத்தினால் அந்த குழந்தையை அவனே வளர்க்க முடிவு செய்தான்.